ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் உத்ராதுக்கான சென்னை சிட்டி, ஓகேவா? சென்னை சிட்டியினுடைய ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன். நான் சரவணா கைடில் தான் சொல்கிறேன். நீங்கள் அப்படியே வந்து டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்கள் எதில் படிக்கிறீங்களோ அதை பார்த்து டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பிராச்சீன் பத்ய சைனிகால மண் மஸ்து ஹுவா தபு கியூ, அதாவது ஃபஸ்ட்டு கபீர்தாஸ் இருக்கு இல்லையா, அதில். அடுத்து மையா மோஹின் தாவு பகுத். நெக்ஸ்ட்டு துளசிதாஸில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த் ஒன், இதெல்லாம் சந்தர்ப்ப சகித் வியாக்கியா, ஓகேவா? அது நெக்ஸ்ட்டு ரஸ்கானில் இருக்கக்கூடிய சேஸ் கணேஷ், அது. நெக்ஸ்ட்டு மெமரி தோஹேல வந்து எது எதுன்னு சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. கபீர்தாஸில் வந்து ஒன் அண்ட் ஃபைவ், துளசிதாஸில் ஒன் அண்ட் ஃபோர், ரஹீமில் ஒன் அண்ட் ஃபைவ், ஓகேவா? இதுலேயே வந்து சாரான்ஷ் எது எதுன்னு சொல்கிறேன். கபீர்தாஸ், பிஹாரிலால், பூஷன், இது எல்லாமே தான் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ரஷ்மிரதி, ரஷ்மிரதியில் வந்து சரித்திர சித்திரனில் கர்ண. அடுத்து ரஷ்மிரதி கே ஆதார் பர் பிராகிருதிக் சௌந்தர்யா. நெக்ஸ்ட்டு சரித்திர சித்திரனில் பரசுராம், பீஷ்ம, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு நவீன் பத்ய சயனிகா, அதில் வந்து அந்த சாரான்ஷ் வரும் இல்லையா, அதில் கர்மவீர், மாத்ருபூமி, இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு காவியகத்து விசேஷதா இருக்கு இல்லையா, அதில் வந்து மைதிலி சரண் குப்த், சூரியகாந்த் திரிபாட்டி நிராலா, ராம்தாரி சிங் தின்கர், இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டில் பிரவீன் உத்ராத் அப்படின்னு போட்டு, இப்போ நம்ம நவீன் பத்ய சைனிகா அப்படின்னா Praveen Uttarardh Naveen Padya Chaynika today is a good day channel அப்படின்னு போட்டு எல்லா வீடியோஸுமே அதே போல் தனித்தனியான பிளேலிஸ்ட்டில் இருக்குது, ஓகேவா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சகித், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன் மே கமண்டும், நெக்ஸ்ட்டு சுரபித் சுந்தர் சுகத், இது எல்லாமே வந்து அப்பப்போ மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ட்லேயே தான் இருக்குது. இதெல்லாமே வந்து எப்போவுமே அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான். அடுத்து சுந்தர் ஹை விஹக் சுமன் சுந்தர், அது ஒன்று, அதாவது சுமித்ரானந்தன் பந்தில் இருக்கக்கூடியது. இதெல்லாமே வந்து பேப்பர் ஃபஸ்ட் பேப்பரில் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள். அப்புறம் நம்ம ரஷ்மி ரத்தி பார்த்தோம் இல்லையா, ஸோ ரஷ்மி ரத்தியில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு இது வரும் இல்லையா, அஞ்சு பாகம் மாதிரி சர்க்கு, அஞ்சு சர்க்கு வரும் இல்லையா. ஸோ அதில் ஃபஸ்ட்டு அஞ் சர்க்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு அஞ்சு படிச்சிங்கனாலே அதுலேருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இம்பார்ட்டண்ட்டில் கேட்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ஏதாவது ஒரு மா ஏதாவது ஒன்றாவது அட்லீஸ்ட் ஸ்கோர் பண்ணலாம், ஓகேவா? எல்லாமே படிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில், ஓகேவா? நெக்ஸ்ட்டு காவிய கே ரூப், அதில் நான் அப்படியே கொஷின் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் eleventh and eighteenth, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் காவிய சாஸ்திரம் இருக்கு இல்லையா, ரஸ்ஸு, சந்து, அலங்கார். அதில் வந்து ரஸ்ஸில் அப்படி நம்பர் சொல்கிறேன், நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. First one, second one, fifth and seventh. Next சந்தில் second one, sixth, seventh one and eleventh. அடுத்து அலங்காரில் second one, seventh and six, then eleven. இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாஷா விஞ்ஞான் பிரவேஷ், அதில் வந்து எது எதுன்னு சொல்கிறேன், அதுவும் நம்பராகவே சொல்லவா, நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த பாஷா விஞ்ஞான் பிரவேஷை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கொஷினுக்கு ஒரே ஆன்சர் இருக்கும் இல்லையா, பட் கொஷின் நம்பர் வந்து ரெண்டு போட்டிருப்பாங்க. ஸோ நான் அந்த மாதிரி இருக்கிறதா சொல்கிறேன். ஓகேவா? ஃபோர் அண்ட் ஃபைவ் ரெண்டு ஒரே கொஷின் தான். அப்புறம் லெவன், டுவெல், தேர்ட்டீன் அந்த மூணு கொஷினுக்கும் ஒரே ஆன்சர் தான், சேம் தான். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், அப்புறம் twenty two and twenty three, இது ரெண்டுமே ஒரே கொஷின் பட் ஆன்சர் ஒன். ஓகேவா? இதில் என்னன்னா நீங்கள் வந்து தயவு செய்து கொஷினை வந்து இப்போ இதில் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதில் ரெண்டு கொஷின் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு கொஷினையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் இந்த ஆன்சரை நீங்கள் எழுத முடியும். சப்போஸ் இப்போ பாஷா விஞ்ஞான் கி பரிபாஷா தேதே ஹுயே உஸ்கி விஷய விஷ்தோ விவேச்சன் கீஜி அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அது மட்டும் தான் நீங்கள் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கொஷின் மட்டும் படித்து இந்த ஆன்சரை படித்து வச்சுக்கிறீங்க. பட் பாஷா விஞ்ஞான் கி பரிபாஷா விஷய வஸ்து ஏவம் விசேஷத்தா அப்படின்னு சொல்லி கொஷின் வேற மாதிரி இருக்கு அப்படின்றதுனால நமக்கு வேற இது ஆன்சர் போல நமக்கு தெரியல அப்படின்னு நினைச்சு நீங்க விட்டுறக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு கொஷின் இருக்கு பட் ஆன்சர் ஒன்று தான் அப்படிங்கும்போது நீங்க தயவு செய்து நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஈவன் தோ ஒரே ஒரு கொஷினாக இருந்தாலும் நம்ம நல்லா படிக்கணும். நிறைய பேர் வந்து கொஷினவே சரியா புரிஞ்சுக்காம ஆன்சர் தெரியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வருவாங்க. இல்லை கொஷினவே சரியா புரிஞ்சுக்காம வேற ஆன்சர் எழுதிட்டு வர்றவங்களும் இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, நல்லா பாருங்க, நல்லா படிங்க. ஓகேவா? அதுக்கு தான் தெளிவாக இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணி படிங்க அப்படின்னு சொல்கிறது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அதே பாஷா விஞ்ஞான் பிரவேஷில் இருக்கக்கூடிய டிப்பணியில் வந்து செகண்ட் ஒன் தாத்து சித்தாந்த், இது எல்லாமே சென்னை சிட்டிக்கு. ஓகேவா? சென்னை சிட்டிக்கு இம்பார்ட்டன்ட். இதெல்லாமே ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு. இது மட்டும்தான் வருமா அப்படின்றதையும் தயவு செய்து கேட்காதீங்க, நான் அதையும் இப்போவே சொல்லிடுறேன். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் ஒன்லி. ஓகேவா? ஓகே, இதில் இருக்கக்கூடிய டிப்பணியில் செகண்ட் ஒன் தாத்து சித்தாந்த், தேர்ட் ஒன் சாங்கேத்திக் உற்பத்தி கா சித்தாந்த், அடுத்து சிக்ஸ்டீன்த் ஹிந்துஸ்தானி, டுவெண்ட்டி அர்த்த சங்கோச். இந்த அர்த்த சங்கோச் அப்படின்றதும் எப்பவுமே இம்பார்ட்டண்ட்ல இருக்கு, எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் இந்த கொஷின் வருது, தாத்து சித்தாந்த் இதெல்லாம். நெக்ஸ்ட் திரிபதகா, அதில் வந்து நான் அப்படியே சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. இதுவும் one four six eight nine ten. அந்த ஃபஸ்ட்டு பாபு குலாப்ராய் அவர்களால் எழுதப்பட்டது இருக்கு இல்லையா, அது எல்லாமே படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக பாபு குலாப்ராயிலேருந்து கண்டிப்பாக ஒன்று கேட்குறாங்க. ஒன்றா நீங்கள் மற்றது படிங்க, இல்லை அப்படின்னா இந்த பாபு குலாப்ராயோடது மட்டும் ஃபுல்லாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக ஒன்று கேட்கப்படும். ஓகே, நான் அப்படியே வந்து லெட்டர் ரைட்டிங் அப்படியே சொல்லிடுறேன். சர்க்காரி பத்ரு, காரியாலய ஞாபன், அனுஸ்மாரக், சங்கல்ப். அடுத்து அதிசூச்சனா, அத்தியாபக் ஆவேதன் பத்ரு. ஓகேவா? இந்த அதிசூச்சனாவும் அப்படிதான் எப்பவுமே இம்பார்ட்டண்ட்லேயே இருக்கக்கூடியது தான், இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் தான். ஸோ இப்போ நம்ம first paper, second paper, third paper மூணுமே பார்த்தாச்சு. திரிபதகா, அப்புறம் லெட்டர் ரைட்டிங், இது ரெண்டுமே வந்து தேர்ட் பேப்பர் தான் இல்லையா? ஸோ இந்த ஃபோர்த் பேப்பர் மௌக்கிக்கு வந்து ஆல்ரெடி நாம விஷாரத் உத்ரா தென் பிரவீன் உத்ரா அது ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரே பிளேலிஸ்ட் தான் மௌக்கிக் அப்படின்னு. Because இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மௌக்கிக் வந்து ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரே லெசன்ஸ் தான், அதாவது ஒரே கொஷின் ஆன்சர்ஸ் தான். ஸோ வந்து எக்ஸாமுக்கு எந்த மாதிரி கேட்பாங்க, மௌக்கிக்கில் நம்ம எப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ணணும், எந்த மாதிரி நாம் வந்து அங்கே பேசணும், ஜென்ரலாக என்னென்ன கொஷின் கேட்பாங்க இந்த புக்கில் இருக்கிறத தவிர அப்படின்னு சொல்லி அது எல்லாமே தனியாக அந்த மௌக்கிக் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. எக்ஸாம் வரும்போது மௌக்கிக் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போவே வந்து மௌக்கிக்கில் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த லெசன்ஸ், அதாவது that means அந்த கொஷின் ஆன்சர்ஸ் அதெல்லாமே வந்து பாருங்கள், என்ன மாதிரி கேட்பாங்க எப்படி அப்படின்றதையும். ஸோ இப்போவே பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். இன்னொரு தடவை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதை அடிக்கடி பார்க்கும்போது படிக்கும்போது ஓகே அப்படின்னு சொல்லி மைண்டில் வந்து ஒரு பயம் இருக்காது, அந்த ஃபியர்னஸ் இல்லாமல் நீங்கள் வந்து மௌக்கிக்கில் போய் அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ எல்லாமே நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் Today is a good day சேனலினுடைய பிளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்குமே ஆல் the best. எல்லோரும் நல்லா படிங்க. பாய்.